இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
என்ன சொல்லுது பொணந்தண்ணி? ஏழ்ரை இது வந்தாலே ஏதாவது வில்லங்கத்துல கொண்டு வரோம். இப்ப என்ன கொண்டு வந்திருக்கு?
ஏய், பொணந்தேன்னு சொன்ன ராளையா போடா, வயசு பையன் பேசுறா.
யோ, உனக்கெல்லாம் என்னையா மரியாதை?
அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களுக்கு முன்னால் என்னுடைய சேனலில் திருநெல்வேலியில் உள்ள பார்வை திறனற்ற பிள்ளைகளுடைய அந்த வீடியோவை நான் போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் பார்த்து அந்த பிள்ளைகளுக்கு ஆதரவு கொடுப்பதாகவும் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஏழைவின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்று பேரறிஞர் அண்ணாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏழை பிள்ளைகள், அதுவும் மாற்றுத்திறனாளிகள், இந்த உலகத்தை காண முடியாத அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்தால் நிச்சயமாக உங்களை அவர்கள் இறைவனைப் போல பார்ப்பார்கள். கோயிலுக்கு சென்று நீங்கள் காணிக்கை செலுத்தினால் இறைவனை காணலாம். ஆனால் தேவைகள் உள்ள மக்களுக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது அவர்கள் உங்களை கடவுளாக பார்ப்பார்கள் என்று ஒரு வரி சொல்கிறது. எனவே தேவை உள்ள பிள்ளைகளுக்கும் தேவை உள்ள மக்களுக்கும் தொடர்ந்து உதவி செய்யுங்கள். நான் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை குறிப்பிடலை. அந்த பள்ளியை ஆரம்பித்தது யார் அப்படின்னா நமது நாட்டை சேர்ந்தவர்களை, வெளிநாட்டை சேர்ந்த ஒரு அம்மையார். அவங்க வந்து 1880களில் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பள்ளியை ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரே ஒரு மாணவரோட ஆரம்பிக்கப்பட்ட அந்த பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பல ஆயிரம் பிள்ளைகள் அதில் படிக்கிறாங்க. ஸோ இதற்கு காரணமான அந்த அம்மையார் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 30 வருஷம் போராடி அந்த பள்ளியை டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசி காலத்தில் தன்னுடைய நாட்டுக்கு சென்றாங்க, வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனாலும் இங்கேருந்து போகும்போது ஒரு தூசி துரும்பு கூட எடுக்காமல் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தியாகத்தோட அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த இடத்துல மறிச்சாங்க, அவங்களுடைய கல்லறை எங்கே இருக்குன்னு கூட யாராலும் கண்டுபிடிக்க முடியல. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுது தான் திருநெல்வேலி திருமண்டலத்திலேருந்து போய் அவங்க அந்த அம்மையாரோட கல்லறையை கண்டுபிடிச்சி என்ன பண்ணியிருக்காங்க, மரியாதை செலுத்தி வச்சிருக்காங்க. இவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான தலைவர்கள், தியாக சீலர்கள், தியாக சீலிகள்னு கூட சொல்லலாம். ஆனால் இங்கே நம்முடைய திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் அவ்வப்போது தனது மூக்கையும் நாக்கையும் நுழைத்து கொண்டிருக்கின்ற ஒரு நபரை குறித்து நான் இங்கே பேச விரும்புகிறேன். ஏன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னால் என்னை குறித்து பேசியிருந்தார். ஸோ நீதிமொழிகள் ஒரு வசனம் சொல்லுது, மூடனுக்கு அவனுடைய மூடத்தனத்துக்கு ஏற்றாப்புல பதில சொல்லு, இல்லைன்னா அவன் தன்னை நான் ஞானி நினச்சிக்குவான்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, சாலமன் ராஜா எழுதியிருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் என்ன பண்ணுவோம், அவருடைய பாணியிலே என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக பதில் சொல்ல வேண்டும். என்னென்னா இவர் வந்து தன்னை தலைவர் என்று என்ன பண்ணுகிறார், இப்போவுமே பறைசாற்றிக் கொள்கிறாரு. அதுவும் ஒருபடி மேலே போய் இவர் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுமா, இங்கே வந்து அவருக்கு மணிமண்டபம் கட்டணுமா. எப்படி பாருங்க, அதாவது பைபிள் இன்னொரு வார்த்தையும் சொல்லுது, உன் வாயல்ல புறத்தியான் வாயே என்ன பண்ண உன்னை புகழட்டுன்னு சொல்லிட்டுது. இப்பவுமே என்ன பண்ணிருந்தேன், எனக்கு வந்து மணிபண்டம் கட்டணுங்கிற அளவுக்கு என்ன பண்ண அது வந்தாச்சு. இவர் வந்து பதவிக்கு வந்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறத நீங்களே என்ன பண்ணீங்க புரிஞ்சுங்க. சரி, ஒரு தலைவனுக்குரிய தகுதி ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நீங்கள் தான் வந்து சுய பரிசோதனை செய்து பார்க்கணும். அதாவது இப்போ இந்த வீடியோவை நீங்கள் கொஞ்சம் தயவுசெய்து பாருங்கள், அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
திரும்பவும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள ஒரு என்ன சொல்லலாம், அதாவது அல்லக்கைகள் என்று சொல்லவா, இல்ல என்னது ஆண்மை இல்லாதவர்கள் என்று சொல்லவா, நேருக்கு நேர் எதிர்த்து மோத திராணி இல்லாதவர் என்று சொல்லவா என்று எந்த வார்த்தை தமிழில் இருக்கிறது என்று எடுக்க முடியாத அளவிற்கு
ஆன்மீக அணி என்று தன்னை சொல்லிக்கிற இவருக்கும் ஆன்மீகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா பாருங்க. இந்த வர்ற வார்த்தைகளை நீங்க நல்லா கேட்டு பாருங்க. அதுபோல தன்னை ஒரு பேராயர் என்று பறைசாற்றி கொள்கின்ற இவர் வாயிலிருந்து வருகின்ற அந்த முத்துக்களான வார்த்தைகளை பாருங்க. அதாவது பொது வாழ்க்கைன்னு வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லா வார்த்தைகளும் பேசுவாங்க. அதாவது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை பேசாத பேச்சு கிடையாது, ஜெயலலிதா அம்மையாரை பேசாத பேச்சு கிடையாது, அறிஞர் அண்ணாவை பேசாத பேச்சு கிடையாது, தனக்கென்று கடைசி வரைக்கும் ஒரு நயா பைசா கூட சம்பாதிக்காத காமராஜரை கூட பேசாத பேச்சு கிடையாது. ஆனால் இவரெல்லாம் வந்து வானத்திலிருந்து குதிச்சிட்டாரா? அப்போ இவர் வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுவார், வசைப்படுவார். இவர் என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் பற்றி தப்பாக பேசுவார். ஆனால் இவரே என்ன பண்ணுவாங்க, அப்போ கண்டிப்பாக டேமேஜ் பண்ண தான் செய்வாங்க. காய்ச்ச மரம் கல்லடி படம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து இன்று நிறைய வரலாம் உங்க நீங்கள் பார்க்கப்படுறீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, உங்கள் பேரை டேமேஜ் பண்ணுறதுக்கு நல்லதோ கெட்டதோ பொய்யோ உண்மையோ சொல்ல தான் செய்வாங்க. அப்போ அதற்கு எப்படி நீங்கள் எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்பதை என்ன பண்ணணும், நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, ஆண்மை இல்லாதவரா, அதாவது அவங்க அப்போ எதிர்வினை ஆற்றினா எப்படி இருக்கும்? அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கமெண்ட் பாக்ஸை உஷாரா ஆஃப் பண்ணி வச்சிருக்கீங்க. அவன் கேட்பான்ல, நாங்கள் ஆண்மை உள்ளவர்கள் என்பதை நிரூபிப்பதற்கு உங்கள் குடும்பத்தில் யாரையாவது அனுப்புகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, நம்முடைய பிஷப் அங்கி என்ன எந்த அளவுக்கு கரைப்படங்கிற ஒரு கொஞ்சம் குறைந்தபட்ச ஞானம் கூட இல்லாமல் இந்த வார்த்தைகளை பேசலாமா? அப்போ இங்கே இருக்கிறவங்களாம் தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் எப்படி இருந்தாலும் இன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய அணியை நிறுத்திக் கொள்வதற்காக என்ன பண்ணுவாங்க, என்ன வேணா செய்வாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற ஒரு வார்த்தையை உதிப்பவர் ஆன்மீக அணி தலைவராக இருக்க முடியுமா? இவருக்கும் ஒரு பிஷப்புக்கும் இதுதான் அழகா. மக்களே, நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அடுத்தது பாருங்க, இங்க இருக்கிற டிசி மெம்பர்ஸ்லாம் என்ன பண்றாங்க, காசு கொடுத்து வாங்குவாராம். அதாவது நானும் காசு வச்சிருக்கேன், என்ன பண்ணிருக்கேன், என்னுடைய சொந்த காசு கொடுத்து என்ன பண்ணுவேன், நான் வாங்குவேன். இந்த சோசியல் மீடியாங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் பார்க்கறது இல்லை, உலகமே பார்க்குது. அப்போ மற்றவர்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய திருமண்டலமும் இங்கே இருக்கிற டிசி மெம்பர்ஸுடைய பெயர் வந்து எந்த அளவுக்கு அசூசிப்படும் பாருங்க. அதை பற்றி எந்த விதமான அறிவும் கிடையாது, அதை பற்றி எந்த விதமான ஒரு உணர்வும் கிடையாது. அந்த அளவுக்கு என்ன பண்ணுறீங்க, நீங்கள் பேசுறீங்க. இப்போ இதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு இருக்கணும். அதாவது சிலர் தவறு பண்ணலாம், ஒட்டுமொத்தமாக அனைவரையும் நாங்கள் வந்து இந்த கேட்டகரியில் நீங்கள் சேர்க்கறதுக்கு உங்களை யார் இது பண்ணா, உங்கள்கிட்ட யார் பணம் கேட்டது முதல்ல அதை சொல்லுங்க, நிரூபிங்க. பணம் இருந்தால் தான் ஜெயிக்க முடியுங்கிறத கான்செப்டை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் யார் முதல்ல? அதாவது இன்னைக்கு நீங்கள் பணத்தை செலவு பண்ணுவீங்க, அந்த பணத்தை வந்து நாளைக்கு ரெட்டிப்பாக எடுக்கிறதுக்கு தான் நினைப்பீங்க. உலக மனுஷர்களை தானே செய்கிறாங்க.
நல்லதை செய்வோம்னு சொல்லி என்ன பண்ணணும், பதவிக்கு வரணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. இவ்வளவு செஞ்சுட்டு என்ன பண்றது இல்லை, உங்களை யாரும் எதுவும் பேசக்கூடாது. அடுத்தது பாருங்க, இந்த லே செக்ரட்டரி அப்படிங்கிற பதவி வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பதவி. இந்த திருமண்டலத்தையே நிர்வகிக்கக்கூட ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பதவியில இவர் என்ன பண்ணுவாரு, ஒரு பினாமியை கொண்டு வந்து வைப்பாராம்.
என்னுடைய தலைமையில கர்த்தர் நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தை கொடுக்க போகிறார் என்னுடைய தலைமையில். ஆனால் லே செக்ரட்டரியாக ஒருவர், பினாமியாக ஒருவர் இருப்பார். அப்படி நடந்துட்டு போட்டு நீதி கொடுக்க.
பினாமி என்ற பெயரை நீங்க யூஸ் பண்ணலாமா முதல்ல? இதற்கே வந்து இந்திய தண்டனை சட்டத்தின்படி உங்களுக்கு என்ன பண்ணலாம், தண்டனை வாங்கி கொடுக்கலாம். பினாமினா என்ன? நாங்கெல்லாம் பைத்தியக்காரன் அங்கே இருக்கிறவங்க எல்லாம். இவர் எங்கேயோ உட்காருவாராம், ஒரு ஆளை கை காட்டுவாராம், அவர் என்ன பண்ணுவாராம், ஜெயிச்சு வருவாராம், இவர் என்ன பண்ணுவாராம், செயல்படுத்துவாராம். அப்போ சுய அறிவு இல்லாத ஒரு நபரை நீங்கள் வந்து எங்களுக்கு தலைவராக என்ன பண்ணுவீங்க, நிர்ணயிப்பீங்க. அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுவோம், நாங்கள் பைத்தியக்காரன் மாதிரி என்ன பண்ணோம், அவர் எங்கே வச்சுட்டு பொம்மை மாதிரி வச்சுட்டு ஒவ்வொரு பின்னால சுற்றணும். அப்படி தானே? எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்து மக்களை நினைத்திருக்காது அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப வைத்தறிச்சலாக இருக்குங்க. அவர் ஒன்றுமே கிடையாது, இவர் தான் பினாமிகளை வைத்து ஆட்சி செய்து நமது தமிழகமும் நமது இந்தியாவும் சின்னாபின்னமாய் போனது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு தெரியாதா? இந்த திருமணத்தை சீரழிக்க வேண்டுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த திருமண்டலங்களை என்ன பண்ணும், காப்பாற்ற வேண்டும் என்று எல்லாரும் போராடி கொண்டிருக்கும்போது இந்த அளவுக்கு ஒரு கொச்சையான வார்த்தைகளை யூஸ் பண்றீங்க நீங்க. வந்து எங்க மேல கேஸ் போடுவீங்களா? முதலாவது வார்த்தைகளை உச்சரிக்க நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு என்ன பண்ணலாம், நம்ம ஆட்சி அரசாங்கத்துக்கு வர்றதுக்கு என்ன பண்ணலாம், முயற்சி செய்யலாம். அதுக்கப்புறம் பாருங்க இன்னொரு வீடியோவில் இந்த பாருங்க, இப்போ நீங்க இது தயவுசெய்து பார்த்து விட்டு வாங்க.
எனக்கு ஒரு பேக்கரி ஆரம்பிக்கணும், நம்ம டயசிஸ்க்கு இன்கம் கூட்டுருக்கு. அதனால திசையன்விளை, சாத்தான்குளம் மெயின் இடங்கள், நாசரத்து, தூத்துக்குடியில ஒரு 2-3 அப்படி விளாத்திக்குளம், இது ஹைவேஸ் 4 வே ட்ராக்ல கோயில்பட்டி வரைக்கும் பேக்கரிஸ் ஆரம்பிப்போம். பேக்கரி, டீ, காஃபி இதை கடைகளை வைத்து நம்முடைய டயசிஸ்க்கு வருமானத்தை ஈட்டுவோம். அதே போல hollow block, cement, paver block மற்றும் சிமெண்ட் செங்கல், இதுவும் ஈஸியான ஒரு வேலை தான். ஒரு மெஷினரி வாங்கி போட்டாச்சுன்னா அது பாட்டு செங்கல்களை உற்பத்தி செய்யும். இதையும் அந்த அத்தனை 6 கவுன்சில்லையும் ஒரு ஃபேக்டரி ஆரம்பித்து,
அதாவது படித்து முடித்து விட்ட பிள்ளைகளுக்கு வந்து பேக்கரி கடை வச்சு கொடுப்பாராம். அதாவது ஒரு தகுதியான ஒரு படிப்புக்கு தகுதியான ஒரு பதவி கொடுப்பது தான் ஒரு தலைவனுக்கு நல்ல அழகு. பாஸ்டேட்டுக்கு பாஸ்டேட் என்ன பண்ணுவார், பேக்கரி கடை ஆரம்பிப்பாராம். இதற்கு எதுக்கு நீங்கள் வந்து தேர்தலில் போட்டிட்டு வந்து என்ன பண்ணும், டிசி மெம்பர்களை விலைக்கு வாங்கி லே செக்ரட்டரி ஆகணும்? இப்போதான் உங்கள்கிட்ட காசு நிறையா இருக்குல்ல, ஊருக்கு ஒரு பேக்கரி வச்சு கொடுங்க, உங்கள் பேரை போட்டுக்கோங்க, சந்தோஷமா அந்த பிள்ளைங்களுக்கு என்ன பண்ண வேலை கொடுங்க, சம்பாத்தியத்தை என்ன பண்ணுங்க நீங்களே கொண்டு போங்க, எங்களுக்கு தேவையில்லை. அதே போல் பாருங்க, இன்னும் ஒரு படி கீழே போய் பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை ஹாலோ பிளாக்கு செஞ்சு என்ன பண்ண போறாராம், விற்க போறாராம். அதுல வர வருமானத்தை வச்சு என்ன பண்ண போறாராம், என்னது இந்த திருமணத்தை காப்பாற்ற போறான். சொல்லுவாங்க இந்த மயில் தலையில வெண்ணெய் வச்சு பிடிக்கிற மாதிரி. ஏங்க இங்க ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா பணத்துக்கு குறை கிடையாதுங்க. நாங்கள் யாருன்னா பிச்சைக்காரர்கள் கிடையாது, வேலைக்கும் எங்களுக்கு படித்தவர்களுக்கும் குறை கிடையாது, எல்லாமே இருக்கிறது. ஆனால் அதை முறைப்படுத்த வேண்டும், நெறிப்படுத்த வேண்டும் என்று தான் நாங்கள் என்ன பண்ணோம், தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதனால நீங்க கொடுக்குற பேக்கரியிலையும் செங்கல் சூளையில எங்கள் பிள்ளைகள் வேலை செய்து அவர்களுடைய தரத்தை குறைப்பதற்கு நாங்கள் அனுமதிக்க போவதில்லை. அந்த எண்ணங்களே முதல்ல பலிக்க போவதில்லை. அதாவது திங்க் பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க, எண்ணம் உயர்வாக இருக்க வேண்டும் சொல்லி இந்த மாதிரி ஒரு தரம் குறைந்த ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் எல்லாம் தலைவர்களாக வந்தால் நாங்கள் என்ன பண்ணுவோம், அதை ஏற்றிக்கிட்டு என்ன பண்ணுவோம், அமைதியாக இருக்கணும். நாங்கள் எங்களை ஏற்றி பேசக்கூடாது. என்ன மாதிரி ஒரு மனநிலை இருக்கு பாருங்க. ஒரு பிற்போக்குத்தனம் இது, முற்போக்குத்தனம் அல்ல, பிற்போக்குத்தனம். இஸ்ரவேலர்கள் என்ன பண்ணாங்களா, அங்கே வந்து செங்கல் அரைக்கிறது தான் விட்டாங்களா. அதே மாதிரி என்ன பண்ண போறீங்க நீங்க? எகிப்தின் காலத்துக்கு எங்கள் பிள்ளைகளை கொண்டு போவதற்கு நீங்க என்ன பண்ணீங்க? உங்கள் மனதில் எண்ணம் எழுதி கொண்டிருக்கிறீர்களா? ஒரு காலத்திலும் அது நடக்காது. உங்களுடைய வேஷத்தை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காக தான் இந்த வீடியோ. அடுத்து பாருங்க, கடைசியா மிரட்டல். இவர் ஏற்று என்ன பண்ணக்கூடாது, முதல்ல வந்து சூரியனை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி சொல்லி விட்டுருவாராம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாராம், கேஸ் போடுவாராம், காவல்துறையில சொல்லுவாராம், நீதிமன்றத்தில் சொல்லுவாராம்.
அதனேசியஸ் என்னது சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் ஒரு நாள் அந்த வீடியோ பார்க்க போதும் கிடையாது. யாரு சொன்னதை அதுக்கான வருத்தப்பட போறோம் கிடையாது. ஆனால் சில காரியங்கள் வரும்போது லீகல் ஸ்டெப் எடுப்பேன், போலீஸ் ஆக்ஷன்ஸ் எடுப்பேன், கோர்ட்ல கேஸ் போடுவேன். இதைத்தான் நான் செய்வேன். டைரக்டா மூவ் பண்ணி எனக்கு பழக்கமே கிடையாது. அப்படி என்னை பற்றி டிஃபமேஷன் பண்ணி ஹராஸ்மெண்ட் பண்ணால் அதற்கு தக்க நடவடிக்கை காவல்துறை மூலம் நடக்கும், கிரிமினல் கேசஸ். அதே போல அடுத்த கட்ட சிவில் கேஸ் போட்டு, டெஃபமேஷன் கேஸ் போட்டு 10 வருஷம் கோர்ட்டுக்கு அலைய வைப்பேன். என்னுடைய அட்ரஸ் சென்னை இருக்கு, சென்னை அட்ரஸ் போட்டு சென்னை கோர்ட்டுக்கோ அல்லது திருநெல்வேலி கோர்ட்டுக்கோ மாத்தி மாத்தி அலைய வைப்போம்.
நீதிமன்றம் அது உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும் தான். காவல்துறை என்பது உங்களுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கு தான். நீதி நியாயம் என்பது எல்லாருக்கும் தெரியும். போற இடத்துலலாம் அடி வாங்குறது.
நக்கல் பண்ணாத.
சொன்னா கேளு மாமா.
பாக்குறியா? இதே இடத்துல 5 நிமிஷம் சங்க அறுத்துருவேன்டா. ஐயோ ஆண்டவா.
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஊழ பயவுல சவுண்ட் ஓவரா இருக்கு.
ஏன்டா மவனே, ஏன்டா சின்ன பையல போட்டு இந்த அடி அடிக்கிற?
எந்திரியா என்ன
ஏய் விட்டியா? ஏ விட்டு மாப்பிள போயிரு.
ஏய் குட்டி சாக்கு, இங்க வாடா.
தோல்ல துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு ப.
ஏய் விடு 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 ஏய் ஏய் விட்டியா?
இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராத. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு.
ஏய்
போடுறா.
ஐயோ ஐயோ வலிக்குதுடா, வேணாம்டா, விட்டுருங்கடா.
ஆனா பாத்தீங்கன்னா என்ன பண்றது இல்ல, காலரை தூக்கி விட்டு தான் அலையிறது. நாங்கள் எங்க சென்று என்ன பண்றது இல்லை, நாங்க வீணாக எந்த இடத்துல முதல்ல என்ன பண்றது இல்லை, மூக்கு நுழைக்கிறது இல்லை. நான் பேசுகிறேன் என்றால் நான் பாதிக்கப்பட்டவன். இந்த திருமணத்தில் 13 வருடங்கள் வேலை செய்தவன். இருக்கிற குறைகளை என்ன பண்ண நான் சுட்டி காட்டுகிறேன். இரண்டு தலைவர்களும் சரியில்லை என்று தான் சொல்றேன். நான் மாற்று அரசியல் வேண்டும் என்று தான் கேட்கிறேன் நான். ஆனா உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இங்க நீங்க உறுப்பினர் கிடையாது, உங்களுக்கு ஓட்டு கிடையாது. தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் நீங்க பிறந்திருக்கலாம், பிறந்தவங்களாம் வந்து அரசியல் பண்ணிட முடியாது. அப்ப எனக்கு உரிமை இருக்கு, நான் பேசுறேன்னா. உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஆனா என் மேல கேஸ் போடுவீங்களா? அவதூறு வழக்கு போடுவீங்களா? நான் ஒன்று உங்களுக்கு சொல்லிடுறேன் கேட்டுக்கங்க. அதனாசிஸ்க்கு வந்து அவதூறு வழக்கு ஒன்றும் பெரிய மேட்டர் கிடையாது. நான் கல்லூரி படித்த காலங்களிலே ஒருங்கிணைந்த இந்த திருநெல்வேலி திருமண்டலமாக இருக்கும் பொழுது குறைந்தது 5-6 அடிதடி கேஸ்களுக்காக என்ன பண்ணுவேன்னா கோர்ட்டு வாசலை சந்தித்தவன், காவல்துறையை என்ன பண்ணுவேன் பார்த்தவன். அதனால வந்து நீங்க சொல்ற மாதிரி அவதூறு வழக்குக்காக 10 வருடம் அலைவதை விட அடிதடி வழக்கில் என்ன பண்ணலாம், உள்ள போயிடலாம்னு சொல்லிட்டு என்னுடைய ஆதரவாளர்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ அதனால எங்களுக்கு ஆட்கள் இல்லாமல் இல்லை.
முதலாவது நீங்கள் உங்களை அங்கி அணிந்த ஒரு பேராயர் என்று சொல்லிக் கொள்கிறவர், இதுதான் உங்களுடைய குணாதிசயமா? இயேசு அதுதான் சொன்னாரா? ஒரு கணத்தில் அடிச்சா மறு கணத்தை காட்டுன்னு சொன்னாரு. தன்னை சிலுவையில் அறைந்தவர்கள் என்ன பண்ணாரு? பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதீர்கள் தானே சொன்னாரு. அவர் வழியை நீங்கள் ஃபாலோ பண்ற நீங்க உங்கள் பெயரை வந்து பாத்தீங்கன்னா godpreynoble என்று வைத்திருக்கிற நீங்கள் காவல்துறையை கொண்டும் நீதிமன்றத்தை கொண்டும் ஒரு பொது வெளியில வந்து கருத்துக்களை உதிக்கிற என்னை வந்து நீங்க உங்களிடத்தில் குற்றம் இல்லை என்றால் சொல்லுங்க. நான் உங்களுக்கு 2 திருப்ப போன் போட்டேன், எதுக்கு நீங்க எடுக்கலைங்க? எடுத்து பேசுங்க என்கிட்ட. நம்ம என்ன பண்ணுவோம், பேசுவோம். ஆனால் உங்களிடத்தில் நான் எல்லாம் கெட்டதுன்னு சொல்ல, நல்ல எண்ணங்களும் இருக்கிறது உங்களிடத்தில், இல்லை என்று சொல்லவில்லை. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் 2 பேர் செய்கிற ஊழல்களை என்ன பண்றீங்க, வெளிக்கொண்டு வரீங்க. திருமண்டலத்தில் நடக்கிற விஷயங்களை என்ன பண்றீங்க, நீங்க தைரியமாக சுட்டி காட்டுறீங்க. பாராட்டுக்கள். அது போல பாத்தீங்கன்னா நீதிமன்றங்கள்ல வந்து நடக்கிற வழக்குகளை என்ன பண்றீங்க, வெளியில சொல்றீங்க. நான் உங்களை வாழ்த்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. அதற்காக வந்து எல்லாரும் வந்து நம்மளோட மிரட்டலுக்கு பயப்படுவாங்க, எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்றதை கேட்டுட்டு இருப்பாங்கன்னு சொல்லி நம்மளோட அவசியம் கிடையாது. உங்களுடைய நிலைப்பாட்டை நீங்கள் தெளிவுபடுத்துங்கள், அதில் தவறு இல்லை. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்பவுமே இப்படி மிரட்டினா நாளைக்கு ஒருவேளை நீங்கள் வெற்றி பெற்று வந்தால் யாரும் உங்களுடைய கருத்துக்களை ஏற்று பேசினா கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் அலைய வைப்பீங்களா? உங்களுடைய சுயரூபத்தை நீங்கள் வெளிக்காட்டி விட்டீர்கள் இல்லையா? நான் சொல்லேன் இல்லையா, ஒருத்தரை பற்றி நான் வீடியோ போடுறேன்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, ஆண்டவர் உடைய உண்மையான முகத்தை தோலுரித்து காட்டுவார். ஒன்னு சொல்லுவாங்க, அதாவது ஆட்டுத்தோல் போர்த்திய, ஆமா அதுதான் நீங்க. அதாவது பொது வழியில வந்து பேசும்போது பேசுனா பேசுங்க, நீங்க பேசாத பேச்சா? தலைவர்களை வந்து நீங்கள் எவ்வளவு தரக்குறைவாக பேசுகிறீர்கள். யாராவது உங்களை ஏதாவது சொல்றாங்களா, கேஸ் போடுறாங்களா? இந்த எண்ணத்தை முதல் விட்டு விடுங்கள். நான் அங்கீகரிக்கப்பட்டவன், நான் ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டும் இந்த அளவுக்கு என்ன பண்ண ஏற்று பேசியிருக்கேன்னா நான் எதை குறித்தும் பயப்படல. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம், இழப்பதற்கு எதுவும் இல்லை. அங்கு வந்து நல்ல ஒரு நிர்வாகம் அமைந்தால் நானும் என்ன பண்ண, உடனடியாக என்னுடைய வேலையை ராஜினாமா செய்து விட்டு என்ன பண்ணேன்னா, உங்களுக்கு மட்டும் சென்னையில் வீடுல எனக்கும் இருக்குது. நான் வந்து ஒன்லி வாத்தியார் மட்டும் இல்லை, நான் ஜேர்னலிஸ்டாக இருக்கேன், யூடியூபராக இருக்கேன், டைரக்டராக இருக்கேன். நான் வந்து ஆட்டோ ஓட்டி கூட பொழைச்சிக்குவேன், ஏதோ ஒன்று பொழைச்சிக்குவேன். ஆனால் அங்கே இருக்கிற பிள்ளைகள் அப்படி இல்லை. உங்களுடைய வார்த்தை தத்துவங்களை கொண்டு என்ன பண்ணாதீங்க, அவங்ககிட்ட விளையாடாதீங்க. இன்னும் ஒரு தவறான ஆட்சி அங்கு அமைந்தால் அடுத்தது தேடி பார்ப்பதற்கு அங்கே தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இருக்காது என்பதை நான் உணர்ந்துதான் இவ்வளவு என்ன பண்றேன்னா இறங்கி வந்து பேசுறேன். நீங்களும் மாற்றத்தை குறித்து பேசுறீங்க, தப்பு இல்லை, பேசுங்க. அதற்காக இந்த மிரட்டல் உரட்டல், உங்களை நீங்களே வந்து போற்றிக் கொள்வது, உங்களுக்கு நீங்கள் பினாமியை ஏற்படுத்திக் கொண்டு இந்த விஷயங்கள்லாம் செய்து தேவையில்லாமல் மக்களிடத்தில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தேவையில்லாமல் ஒரு உங்களை வந்து என்ன பண்ணாதீங்க, நீங்க முதல்ல மேன்மைப்படுத்தாதீங்க. தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், உயர்த்துறவன் தாழ்த்தப்படுவான். பைபிள் படிக்க நல்லா படிங்க. அதனால உங்களுடைய செயலுக்கும் நீங்கள் அணிந்திருக்கிற அங்கிக்கும் நீங்கள் போட்டுக்கொண்டிருக்கிற பேராயர் என்ற இந்த வார்த்தைகளுக்கும் அர்த்தம் இல்லை. அதைத்தான் நான் சொல்றேன். நான் உங்கள் மேல் இதுவரைக்கும் குற்றச்சாட்டு யாருமே சொல்லலையா? மோகன் சிலாசன் இன்னைக்கு வந்து உங்க சகலன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, அவர் மேல எத்தனை குற்றச்சாட்டுகள் சொன்னீங்க? அவருடைய துணையாளர் மேல எவ்வளவு அசிங்கமாக என்ன பண்ணுங்க பொது வழியில பேசுனீங்க.
நானும் இப்பதான் சொல்றேன், இவர்கள் வந்து நமக்கு எதிரி அல்ல, எதிர் அணியினர், எதிர்கருத்தை கொண்டவர்கள், அவ்வளவுதான். இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம், நம்ம மோதுறோம். தேர்தல் முடிந்த பிறகு எல்லாரும் ஒன்னா இருந்தா நானும் சொல்றேன், நான் அது யாராக இருந்தாலும் சரிதான், இரண்டு அணியினரும் என்ன பண்ணேன், நான் ரெண்டு வாட்டி பேசிட்டு தான் இருக்கேன். நான் கூடிய மட்டும் தேர்தல் இல்லாம என்ன பண்ணணும், நம்ம தலைவர்களை தேர்ந்தெடுப்போம் தான் நான் இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கேன். நான் எல்லாரும் வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க ஐயா. அதை மட்டும் நீங்க தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்கள். உங்களுக்கு அனுபவம் கூட இருக்கலாம், உங்கள் வயது கூட இருக்கலாம். அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டுகள் நீங்கள் விளையாடாதீங்க. முதல்ல எல்லாவற்றிற்கும் ஒரு எல்கை உண்டு. உங்களை நீங்கள் தலைவர் என்று சொல்லிக் கொள்கிற நீங்கள் உங்கள் தகுதியை முதலாவது வளர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால்தான் நீங்கள் உண்மையிலே காட் ப்ரே நோபல், இல்லை என்றால் பேட் ப்ரே ஈவில். எது வேண்டுமென்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான். All are equal before the லான்னு சொல்லியிருக்குது. ஒருவேளை நீங்கள் என் மேல் அவதூறு வழக்கு போட்டாலும் அதை வென்று, இப்போ நீங்கள் பேசின பேச்செல்லாம் இருக்குல்ல, இதை கொண்டு போய் ஜட்ஜிட்ட போட்டு கேட்டால் என்ன பண்ணுவார், உங்களை வந்து அப்படியே ஒரு பேராயருடைய பேச்சுன்னு சொல்லி என்ன பண்ணுவார், தூக்கி என்ன பண்ணுவார், வச்சு மனத்து வரல. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா திருமண்டல தேர்தல்கள் இது போல பண்ணாதீங்க, வீணாத விளையாட்டுகளை வைத்துக் கொள்ளாதீர்கள். நாங்கள் நெருப்பாற்றில் நீந்து கொண்டிருக்கிறோம். உங்களால் முடிந்தால் நன்மை செய்யுங்கள், இல்லை என்றால் ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் மாற்றத்துக்கான அரசியலுக்கு தேர்வு என்றால் ஊழல்களை வெளிப்படுத்தீர்கள், நல்லது. அதுபோல நீங்கள் நன்மை செய்ய வாருங்கள், நன்மை செய்ய முயலுங்கள். நீங்கள் வந்து தலைவர்களை கை காட்டாதீர்கள். நாம் கொண்டு வருகிற ஊழல் விஷயங்களை வைத்து இந்த திருமணத்தின் நிலைமை அறிந்து தலைவர்கள் தன்னாலே வரட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்க, உட்காந்து ஆட்சி செய்யட்டும். இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் கடைசி வரைக்கும் முடங்கி இருக்கணும்னு அவசியம் கிடையாது, எண்ணங்கள் கிடையாது. நானும் பார்த்தீங்கன்னா சேக் ஓவரை போல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருமணங்களுக்கும் சென்று என்ன பண்ணுவோம், மாற்றம் ஏற்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் 24 திருமணத்தில் என்ன பண்ணுவோம், மாற்றம் கொண்டு வர நினைக்கிறீங்க. அப்புறம் தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தில் மட்டும் ஒரு பினாமியை வச்சுட்டு அங்கேயே என்ன பண்ணுவீங்க, இந்த குண்டு சட்டில் குதிரை ஓட்டமாக ஓட்டிட்டு இருப்பீங்களா? நம்மளுக்கான தூரம் வந்து வெகு தூரம். அதாவது நம்ம வலைதளத்தில் வந்துட்டோன்னா, பொது வழியில் வந்துட்டோன்னா இதோடு முடங்க போவதில்லை. இன்னும் ஏராளமான வேலைகள் இருக்குது. ஸோ அதை நோக்கி பயணிப்போம். அதை விட்டு விட்டு இது போல் என்ன பண்ணுறது, வேணும்னா என் நம்பர் இருக்குது, எடுத்துங்க, பேசுங்க, நான் உங்ககிட்ட பேசுகிறேன்னா. தொடர்ந்து இதுபோல் நீங்கள் செய்வீர்கள் என்றால் நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உங்களுடைய பருப்பு 1% கூட வேகாது. நிச்சயமாக மக்கள் உங்களை இப்பொழுது புரிந்திருப்பார்கள். இனிமேலும் உங்களிடத்தில் யாரும் வரமாட்டார்கள். எந்த தலைவனையும் நான் நம்பி வரல. என் தலைவன் இயேசு, அவர் நின்று நியாயம் செய்வார். கண்டிப்பாக நியாய தீர்ப்புக்கு யாரும் என்ன பண்ண முடியாது, தப்பி ஓட முடியாது. நீங்களும் அதற்கு விதிவிலக்கல்ல என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இறுதியாக உங்களை விமர்சனம் செய்கிறவர்களை ஆண்மையற்றவர்கள் என்று அருவருக்கத்தக்க வகையில் அவதூறு செய்கிற உங்களுக்கு நான் ஒரு ஆண்மகனாக ஒரு சவால் விடுகிறேன். நீங்கள் சொல்லுங்கள், எங்கு வர வேண்டும், எந்த நேரம் வர வேண்டும் என்று சொல்லுங்கள். உட்கார்ந்து விவாதம் செய்வோம். யூடியூப்ல கூட என்ன பண்ணுவோம், அதை லைவாக கூட போடுவோம். இல்லைன்னா பொது வழி சொல்லுங்கள், மக்கள் உட்கார்ந்து பார்க்கட்டும். நான் சொல்கிறேன் உங்கள் மேலே என்னென்ன குற்றச்சாட்டு இருக்குன்னு சொல்லி, அதை நீங்கள் இல்லைன்னு நிரூபிங்க. நீங்கள் என் மேலே குற்றச்சாட்டு சொல்லுங்கள். ஒருவேளை நான் சொல்கிற குற்றச்சாட்டுகள் பொய் என்றால், என் மேல் நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டுகள் மெய் என்றால், உடனடியாக என்னுடைய வேலையை ராஜினாமா செய்துவிட்டு அந்த தூத்துக்குடி நாசரேத் திருமணத்துக்கு உள்ளே நான் வரமாட்டேன், நான் வெளியில் வந்துடுறேன்.
அப்படி இல்லாமல் உங்கள் மேல் சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் இனிமேல் நீங்கள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் எதுவும் தலையிட தேவையில்லை, நாங்கள் பார்த்துக் கொள்வோம். இந்த சவாலுக்கு நீங்கள் சரி என்றால் இனிமேல் பேசுங்கள், இல்லை என்றால் விமர்சனங்களை விமர்சனமாக எதிர்கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையிலே மற்றவர்களை விமர்சிக்க நீங்கள் ஆண்மகன் என்றால் இதற்கு ஒத்துக்கொண்டு வாருங்கள். காத்திருக்கிறேன். I am waiting.
சும்மா போயா, ஆள் இருக்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்வியா? மோனே பார்த்து சூதானமா நடந்துக்க, இல்லைன்னா அவன் உன்னையும் தின்றுவான்.
இல்ல அவன் பேசிட்டு இருக்க. ஏன்னா நாளோட ஜெயில் பண்ணி சண்டை எடுப்பா. நான் அந்த காலத்துல பானை உடச்சுல பணம் வேண்டாம்டா.
பல்லாங்குழி விளையாண்டியா? அப்படி என்ன சமைஞ்சிருந்தியா?
டேய், என்ன நல்லா போச்சா? நீ வெட்டி இப்படி ஜெயில் போயிட்டு வந்து கேஸ் எத்தனை வருஷம் ஜெயில் பண்ணா? எந்த வாரு என்னை போய் தெரியாது, நான் சொன்னா செஞ்சிருவேன்டா.
சொன்னா கேளு மாமா. சொன்னா கேளு மாமா.
வேணாம்டா, நக்கல் பண்ணாத. ஐயோ ஆண்டவா, ஐயோ ஐயோ வலிக்குதுடா, வேணாம்டா, விட்டுருக்கடா.